நண்பர்களே, இன்று நாங்கள் உங்களுக்கு 100 வருடங்களுக்கு முன்பு பயன்படுத்தப்பட்ட கெரோசின் அல்லது மண்ணெண்ணெயில் இயங்கும் ஒரு பழைய ஃப்ரிட்ஜை காண்பிக்கப் போகிறோம். முதலில் இதன் எழுத்துக்களை பார்வையாளர்களுக்கு காண்பியுங்கள். ஹிமால் என்று கூகுளில் தேடினால் கிடைக்கும். இது அதன் கெரோசின் டேங்க். சுமார் 10 லிட்டர் கொள்ளளவு இருக்கும் என்று கணிக்கிறோம். இது பின்புறம் பொருத்தப்படும். ஐயா, இது இங்கே பொருத்தப்படும் கெரோசின் டேங்க். பாருங்கள், இது மிகவும் பழையது என்றாலும் சிறந்த நிலைமையில் உள்ளது. இது அதன் ஃப்ரீசர். இப்போது உள்ள ஃப்ரிட்ஜுகளில் இருக்கும் ஃப்ரீசர் போலவே இதிலும் உள்ளது. இதோடு இன்னொரு விஷயத்தையும் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். நான் அதிர்ஷ்டசாலி என்பதில் சந்தோஷம். ஏனெனில் ஒரே நேரத்தில் 2 துண்டுகள் கிடைத்துவிட்டன. இரண்டும் வெவ்வேறு நிறுவனங்களின் பொருட்கள். இதை நீங்கள் பாருங்கள். இதற்கான வேலைகளும் ஆரம்பித்து விட்டோம். இதன் கதவை எடுத்து இங்கே வைத்துள்ளோம். இதுவும் ஒரு ஃப்ரிட்ஜ் தான். இதையும் பார்வையாளர்களுக்கு காண்பியுங்கள் ஐயா. முக்கியமான விஷயம், இது எலக்ட்ரான்ஸ் என்ற சிறிய ஃப்ரீசர். பிறகு இந்த கெரோசின் டாங்கை எப்படி பொருத்துகிறோம் என்பதையும் காண்பிக்கிறேன். கீழே பொருத்தப்பட்டுள்ளது பாருங்கள். மிகவும் எளிதாக ஸ்லைடு செய்யலாம். இதை முழுவதும் வெளியே எடுத்து காண்பிக்கிறேன். இதில் கெரோசின் எங்கு ஊற்றப்படுகிறது என்று பாருங்கள். இங்கே கெரோசின் ஊற்றும் இடம். மீண்டும் நிறுவனத்தின் பெயர் எழுதப்பட்டுள்ளது. அதாவது இது அதன் அசல் டாங்க். கேஜ் உள்ளது. கெரோசின் ஊற்றும் போது இந்த கேஜ் மேலே செல்லும். எவ்வளவு கெரோசின் உள்ளது என்பதை காட்டும். ஃப்ரிட்ஜின் கொள்ளளவை அதிகம் குறைக்க வேண்டும் என்றால் இந்த விளக்கு அமைப்பை பயன்படுத்தலாம். இதன் விளக்கை அதிகம் குறைத்து இங்கிருந்து கட்டுப்படுத்தலாம். இதை ஃப்ரிட்ஜின் ரெகுலேட்டர் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். இதன் உள்ளே கெரோசின் உள்ளது என்பது புரிந்துவிட்டது. பின்னர் அந்த சிம்னி போல இருக்கும் பகுதி எரியும். அதற்கு பிறகு என்ன தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டது என்பது பற்றி நாங்களும் ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். அதை எப்படி இயக்குவது, செயல்படுத்துவது என்று. நண்பர்களே, இதை பற்றி உங்களுக்கு தொழில்நுட்ப அறிவு இருந்தால் அதையும் கருத்துக்களில் சொல்லுங்கள். கெரோசின் ஊற்றிய பிறகு என்ன நடக்கிறது, அதிலிருந்து ஏதேனும் வாயு உருகி உள்ளே சென்று இதை குளிர்ச்சியாக வைத்திருக்கிறதா என்பதை நிச்சயமாக சொல்லுங்கள். ஐயா, நீங்கள் இத்தனை விஷயங்களை இன்றும் மிகுந்த அக்கறையுடன் பாதுகாத்து வைத்துள்ளீர்கள் என்பதற்கு மிக்க நன்றி.